Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க, simplification பார்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ நல்லா கவனிங்க. இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ 9 √8 என்ற முருடை 6 √6 ஆல் வகுக்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன அப்படின்னா 9 அப்படிங்கிறது அந்த கொக்கிக்குள்ளே சின்னதாக இருக்கும். ஓகேவா? 8 அப்படின்னு ரூட்டுக்குள்ளே இருக்குது. அதே போல் இந்த முருடை இந்த ரூட்டை வந்து இதால் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டிவைடில் இதே போல் அந்த கொக்கிக்குள்ளே தான் 6 அப்படிங்கிற சின்னதாக இருக்கும், ரூட்டுக்குள்ளே ஒரு 6. ஓகேவா? இப்போது உங்களுக்கு ரூட் கான்செப்டில் உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல கொக்கிக்குள்ளே சின்னதாக ஒரு வேல்யூ நோட் பண்ணியிருக்கிறதுக்கும் வெளியில் தனியாக ஒரு வேல்யூவை மல்டிபிள் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்போ ஒரு கியூப் ரூட் 8 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம 8 பவரில் 1/3 நோட் பண்ணலாம். அந்த குட்டியை என்ன நம்பர் நோட் பண்ணாங்களோ அதை 1 பை நம்ம நோட் பண்ணலாம். ஓகேவா? அதே இது இப்போ இங்கே வெளியில் வந்து 3ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம இப்போ ஒரு 4 3 √4 மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு √4ங்கிறது 2ன்னு கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த 3ஆல் மல்டிபிள் பண்ணணும் அப்படிங்கிறது கான்செப்ட். ஓகே, இது பேசிக் தெரியாதவங்க இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அதே போல் இங்கே கொக்கிக்குள்ளே தான் அந்த சின்னதாக 9ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 8ங்கிற நம்பர் அப்படியே போட்டுட்டு பவரில் 1 பை அந்த 9 நம்ம நோட் பண்ணலாம், டிவைடட் பை அதே போல் இந்த 6 பவரில் 1/6 அப்படின்னு நம்ம நோட் பண்ணுறோம். இந்த 6 தான் 1 பைன்னு வரணும். இது வரைக்கும் புரிஞ்சா? நெக்ஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடியது இந்த 9க்கும் 6க்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஓகே, எல்சிஎம் எடுத்தோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே 18 தான் கிடைக்கும். இந்த 18ஆல் இங்கே நம்ம மல்டிபிள் பண்ணணும். இந்த 18ஆல் இங்கே மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் என்ன ஆகும்? ஓரொம்பது ஒம்பது, ஈரொம்பதா 18. அப்போ இங்கே என்ன இருக்குது? 8 ஸ்கொயர்னு வந்துடும். டிவைடட் பை இங்கே ஓராறு ஆறு மூவாயிரம் 18. அப்போ இங்கேயும் 6 கியூப் அப்படின்னு கிடச்சிடும். இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணணும். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் 8 ஸ்கொயர் 64, 6 கியூப் 216 அப்படிலாம் போட தேவையில்ல. 8 ஸ்கொயர்டா 8 2 டைம் போட்டுருங்க. டிவைடட் பை 6 கியூபா 6 3 டைம் நோட் பண்ணிடுங்க. இப்போது ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 4 2 8, 3 2 6. மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 4 2 8, 3 2 6. மறுபடியும் ஏதாவது ஒரு நம்பரை இப்போ இங்கேயும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 3 2 6, இங்கே 2 4 8, 2 4. இப்போது மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2 × 4 8ன்னு கிடைக்குதா? டிவைடில் கீழே பார்த்தோம்னா 3 × 3 × 3. அப்போது 3 ஸ்கொயர் 3 கியூபோட வேல்யூ 27. இது வரைக்கும் புரிஞ்சதா? நெக்ஸ்ட்டு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இப்போ இந்த 8 27 இது பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பொறுத்து நம்ம மாடிஃபை பண்ண போகிறோம். 8 அப்படிங்கிறது 2 கியூப் வேல்யூ தானே, 27ங்கிறது 3 கியூப் வேல்யூ தானே.
ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் இந்த வேல்யூமே நீங்கள் இதிலேருந்து மல்டிபிள் பண்ணாமலே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே கிடச்சது 2 க்யூப் வேல்யூ 3 க்யூப் வேல்யூ கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எந்த நம்பரால் மல்டிபிள் பண்ணமோ அந்த நம்பரால் டிவைட் பண்ணணும் பவரில் இருக்க வேல்யூ. இப்போ நம்ம பவரில் இருக்க வேல்யூ தானே. இப்போ எல்சிஎம் என்ன கிடச்சி? 12 தானே. அந்த 12 தானே மல்டிபிள் பண்ணியிருந்தோம். அதே போல் தான் இப்போ இங்கே 2 க்யூப்னு கிடச்சிருக்கா, அந்த 2 க்யூப் அப்படிங்கிறதுல எது மல்டிபிள் பண்ணால் 12. அப்போ அந்த 12ஆல் நம்ம டிவைட் பண்ணணும். ஸோ 12ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னு பாருங்கள். இப்போ 2 ஓர் 3 3 6 3 18, அப்போ 1/6ன்னு கிடைக்கும். டிவைடட் பை அதே போல் 3 அப்படிங்கிற பார்த்தாலும் ஓர் 3 3 6 3 18, 1/6 அப்படின்னு பவரில் கிடைக்கும். இப்போ எப்படி நம்ம ஒரு கியூ இந்த இடத்துல 9ன்னு வந்திருந்து 8ன்னு இருக்கும்போது 8ன்னு போட்டு இந்த வேல்யூவை நம்ம 1 பையில் எழுதணும், 1/9ட்டு. அப்போ இங்கே பவரில் இந்த 1/6ன்னு கிடச்சிருக்குல்ல, அப்போ எல்லாத்துக்குமே காமனாக நம்ம நோட் பண்ணலாம். 2/3 அப்படி நம்ம நோட் பண்ணலாம். இங்கே 1/6 அப்படிங்கிறத அந்த இடத்துல 6 அப்படின்னு நம்ம நோட் பண்ணலாம். அப்போ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகேவா? நீங்கள் இங்கேயே கூட 2 கியூப் டிவைடட் பை 3 கியூப்னு கிடச்சதை 2/3 காமனாக எடுத்துகிட்டு பவரில் இருக்க அந்த 3யை வந்து நீங்கள் காமனாக வச்சிடலாம். இப்போது நீங்கள் நான் என்ன சொல்லியிருந்தேன், எதால் மல்டிபிள் பண்ணுமோ அதால் டிவைட் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கும்போது 18ஆல் மல்டிபிள் பண்ணியிருந்தோம். அப்போ 18ஆல் டிவைட் பண்ணுமா, இதை சிம்ப்ளை பண்ணுவோம், நம்மளுக்கு 2/3 ஹோல் பவர் 1/6ன்னு கிடச்சிருக்கும். அப்போ இந்த பவரில் இருக்க 1/6 ரூட்டில் எழுதும்போது அந்த 6ன்னு எழுதணும், 2/3ங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். இப்படியும் நீங்கள் இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். புரிஞ்சா? ஸோ இதுதான் அதற்கான ஆன்சர். 6 2/3 இருக்கா? ஆப்ஷன் பியில் இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இந்த மெத்தட் நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணும். எதிர்பாராத நேரங்களில் இந்த மாதிரி ரூட் கான்செப்டில் கேட்டுருவாங்க. ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கொஸ்டின், இந்த டவுட்டு கேட்டிருந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்னா நீங்கள் வீடியோ லைக் பண்ணலாம். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் புரிஞ்சது அப்படிங்கிற மென்ஷன் பண்ணலாம். மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு புரிஞ்சிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட ஆதரவை நீங்கள் தெரிவிங்களா. உங்களுக்கு நான் சொல்கிற மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா புரியுதுங்க சார் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு A to Z எல்லா கான்செப்ட்டுமே உங்களுக்கு கிளியராக சொல்லுவோம். எக்ஸாம் வரைக்கும், அப் டு குரூப் 4 எக்ஸாம் வரைக்குமே உங்களை தொடர்ந்து ப்ராக்டிஸ் கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 25 out of 25 எடுக்க முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.